ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கி வந்து எதை பற்றி ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு சொன்னால் சின்னஞ்சிறுகிளிய சீரியலை பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் சின்னஞ்சிறுகிளிய சீரியலில் வந்து இந்துவோட அப்பா வந்து கிருபாவும் திவாகரும் பெயிண்ட் அடிக்க சொல்லி வச்சு அவமானப்படுத்திடுவாங்க. அதாவது நல்லாவே அவரை அவமானப்படுத்தி விட்டுடுவாங்க. அவர்கிட்ட வேஷ்டி ஷர்ட் எல்லாம் கலட்டி வேலையை செய்யுங்க, தொழிலாளி என்ற ரீதியில் வேலையை செய்யுங்கன்னு சொல்லி அவரை வந்து கேவலப்படுத்திடுவாங்க. இது வந்து கருணாவுக்கு தெரியுது. அப்போ அந்த வீட்டில் இருந்து வெளியிலேண்டு போயிருக்க கருணாவும் பாராரு, இந்துவோட அப்பாவும் வெளியில் போகிறாரு. அப்போ கருணாவும் இந்துண்ட அப்பாவும் சந்திக்க நேரிடுது. அப்போ இந்துவோட அப்பா வந்து வாங்க மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி வாய் நிறைய மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிடுவார். அப்போ ஓம் சொல்லுங்கன்னு சொல்லி கருணாவும் தன்மையாக கதைப்பார். அப்போ இந்துக்கு வந்து மறுவீடு அழைக்க வந்த நான் இப்போ இந்துக்கிட்ட எல்லாமே சொல்லிட்டேன் மாப்பிள்ளை, உங்களை கேட்டேன், நீங்கள் வேலையாக போயிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க, சொன்னா இந்துன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ கருணாவும் சொல்லுவார், ஓ சின்ன ஒரு வேலையாக வெளியில் போனால் இப்போ தான் வாரேன் என்று சொல்ல. அப்போ மறுவீட்டு அழைக்கிறதுக்கு சொல்லியிருக்கு. அவங்களும் ஒரு நாளைக்கு விடுறேன்னு தான் சொன்னவங்க. அப்போ நீங்கள் வாரதை சொல்லிட்டு வாங்கலன் என்று சொல்லி இந்துண்ட அப்பாவும் சொல்ல ஓன்னு சொல்லி போட்டு அப்போ உடனே சொல்லுவாங்க. கருணா சொல்லுவார், என்ன மன்னிச்சிடுங்க, இங்கே நடந்த எல்லாத்துக்குமே நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி. அப்போ உடனே இந்துண்ட அப்பா கேட்பார், அதுக்கிடையில் என்கிட்ட புள்ள சொல்லிட்டாரா உங்கள்கிட்ட ஃபோன் எடுத்து, அப்போ என்ன நடக்குது ஏதுன்ட்டு எல்லாமே என் புள்ள உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்குது மாப்பிள்ளை என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லை, இங்கே நான் இல்லாத நேரம் இப்படி உங்களுக்கு ஒரு இன்சிடெண்ட் நடந்ததுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கத்தானே வேணும். நீங்கள் என்ன சொல்கிறது, உங்களோட மகளை பார்க்கண்டு வந்த இடத்துல இப்படி ஒரு அவமானம் உங்களுக்கு நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல இந்துவோட அப்பாவும் சொல்லுவார், என்ன மாப்பிள்ளை இதை போய் அவமானம்னு சொல்கிறீங்க, எந்த மகள் வாழ்கிற வீட்டுக்கு நான் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறது இது என்னடா அவமானமாக போகும், நம்மளோட வீடு வீடாக இருந்தால் நாம் ஒரு வேலையை செய்ய மாட்டோமா, இதுவும் என் மகள் வாழ்கிற வீடு தானே, அப்போ நான் இது எல்லாம் அவமானமாக நினைக்கவே இல்லை, இந்து தான் ஏதாவது உங்களுக்கு சொல்லியிருப்பாள், இந்து சின்ன இதுண்டாலும் அது பெருசாக யோசிக்கும், அதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, என்னோட மன்னிப்பு கேட்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி கருணாவுக்கு சொல்லுவார். அப்போ கருணா சொல்லுவார், நீங்கள் இப்படி சொல்கிறது வந்து உங்களோட பெருந்தன்மை, ஆனால் உங்களுக்கு நடந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்கத்தானே வேணும்னு சொல்லி திருப்பவும் சொல்லுவார். அப்போ அப்படி இல்லை மாப்பிள்ளை, இந்த வீட்டில் என்னோட பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும், அதை மட்டும்தான் நான் யோசிக்கிறேன், என் பிள்ளைக்காக நான் எதையுமே செய்வேன், இது எல்லாம் நான் ஒரு அவமானம் நினைக்கவும் இல்லை, நீங்களும் இந்துவும் மறு வீட்டு அழைப்புக்கு வந்தால் சரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வீட்டில் என் பிள்ளை சந்தோஷமாக வாழுதுன்னு தான் நான் நினைக்கிறேன், நீங்களும் என் பிள்ளைய நல்லா தான் வச்சிருக்கிறீங்க போல தெரியுது பார்க்க, மற்றும்படி இதால் எனக்கு ஒரு சங்கடமும் இல்லை, நீங்கள் எப்படி என்னாலும் மறு வீட்டு அழைப்புக்கு சொல்லியிருக்கு தானே வந்துடுங்க என்று சொல்லி போட்டு இந்துண்ட அப்பா போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து கிருபாவும் திவாகரும் கதைச்சு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்துவை டீ கொண்டு வர சொல்லுவாங்க. அப்போ இந்துவன் டீ போட்டுட்டு வருவாங்க. அப்போ இந்துவை கண்டாயோட கிருபா என்ன செய்வாருன்னு சொன்னால், திவாகர் இப்படி சித்ராண்ட கல்யாணம் பிறகு தானே, அப்போ கல்யாணத்துக்கு நல்ல ஒரு பெயிண்டர் கிடைச்சிட்டார், ஒட்டுமொத்த வீட்டுக்கே பெயிண்ட் அடிச்சிடுவோம் என்று சொல்லி கதைச்சு சிரிப்பாங்க. அப்போ இந்துவுக்கு வந்து கோபம் வந்துடும். ஏண்டா இவ்வளோ செஞ்சும் பேசாமல் இருந்தா திருப்பவும் என் அப்பாவை நோண்டிட்டு இருக்கிறாங்களே வண்டி போட்டு இந்துவுக்கு கோபம் வந்துடும். அப்போ இந்து பின்ன கிருபாவை பேசுவாங்க, நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, என்னில் இருக்கிற கோபத்தை என்னில் காட்டுங்களேன், அது என்ன என் அப்பாவை நீங்கள் கேவலப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும் இதெல்லாம் இண்டியோடையே நிறுத்திடுங்க, இதுக்கு மேலே வச்சுக்கிற வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ கிருபா சொல்லுவார், என்ன நான் உன் அப்பாவை அவமானப்படுத்தினா? நான் அவமானப்படுத்தலை, இப்போ நான் அவமானப்படுத்துறதா இருந்தால் இப்படி செஞ்சிருப்பேன் தெரியுமா உனக்கு, வா வா என் வீட்டு வாசலில் கூட ஏற விட்டுருக்க மாட்டேன், நீ எல்லாம் மாறு இந்த வீட்டு வாசலில் என்னோட வீட்டு வாசலில் ஏறுறதுக்கு வெளியில் போனாய் என்று துரத்திருப்பேன். நான் மரியாதை கொடுத்து அவரை வீட்டுக்குள்ள ஒரு அழைச்சி கதிரையில் இருத்தி கதை சொல்லி அவர் இன்னும் நல்ல ஒரு தொழிலாளி தான், பெயிண்ட் வேலை நல்லா செய்வேன் என்று சொன்னார். அப்போ நானும் சரி எங்களோட வீட்டில் ஒரு சின்ன வேலைப்பாடு இருந்துச்சுது செஞ்சு தாங்களேன்னு கேட்டேன். இது வந்து உனக்கு என்ன அவமானமாக கிடந்துச்சுது என்று சொல்லி கேட்பாங்க. அப்போ இந்து சொல்லுவாங்க, இது இல்லை அவமானம் இல்லையா, என்னோட அப்பா வந்து ஒரு பாவப்பட்ட மனுஷன், அவரை போய் வேட்டி சட்டையை கழட்டி வந்து இப்படியெல்லாம் அவமானப்படுத்தினது தப்பு தானே என்று சொல்லி இந்து வந்து சொல்லுவாங்க. இதுக்கு வந்து கிருபா என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், நான் ஒன்றும் உங்களோட அப்பாவை வந்து அவமானப்படுத்தலை, நீ அதான் வந்து எல்லாமே செஞ்ச என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்து கேட்பாங்க, நான் என்ன செஞ்சேன் என்று சொல்லி கேட்பாங்க. இப்போ உன்னுடைய அப்பா வந்து நாங்கள் வந்து கேவலப்படுத்தி என்ன செஞ்சோம், எதுவுமே செய்யலை. அவர் வந்தார், மறு வீடு அழைப்புகள்னு சொல்லி கேட்டார், அவருக்கு தெரிஞ்ச தொழிலை செஞ்சார், அதுக்கான சம்பளத்தை வாங்கிட்டு போனார். அந்த சம்பளம் கூட நாங்களா கொடுத்தோம்? இல்லையே, நீ தான் உன்னுடைய அப்பாவுக்கு சம்பளத்தை கொடுத்து நீ தான் அவரை கேவலப்படுத்தின. இப்போ நாங்கள் கொடுத்தோமா அவருக்கு? இல்லையே, உன்ட கையில் தந்த நீ கொடுத்த. அப்போ எல்லாம் உன்னில பிள்ளைய வச்சுக்கொண்டு எங்களை இப்படி சொல்றியே என்று சொல்லி கிருபா சொல்லுவார். அப்போ இந்து கோவம் இன்னும் கோவம் வந்துடும். அப்போ இந்து சொல்லுவாங்க, நீங்களே எல்லாத்தையும் செஞ்சு போட்டு இப்போ எதுவுமே செய்யாத மாதிரி சிக்காதீங்க, இதுக்கு மேலே என் அப்பாவையோ என் குடும்பத்தையோ கேவலப்படுத்துகிற மாதிரி ஏதாவது செய்வீங்களா இருக்கிறது இருந்தால் நடக்கிறதே வேறுன்னு சொல்லி கையை நீட்டி பேசுவாங்க கிருபாவுன்ற முகத்துக்கு முன்னால். கிருபாவுக்கு வந்து பொண்ணுங்கன்றாலே அடக்கித்தான் வாசிக்கணும், இப்படி எதிர்த்து கதைக்கவே கூடாது. அது கிருபா வந்து எதிர்த்து கதைச்ச கையோட கிருபாவுக்கு கோவம் வந்துடும். இப்படி செஞ்சுட்டு இருக்க கர்ணா முள்ளுக்கு என்ட்ரி ஆயிடுவாங்க. கர்ணா வந்து இந்துண்ட கையை பிடிச்சி இழுத்து போட்டு அடிக்கிற அளவுக்கு போயிடுவார். இந்து இதே ஒரு ஆம்பளையா இருந்திருந்தா இப்போ இந்த கையே முறிச்சிருப்பேன், நீ பொம்பளையா போயிட்ட, இதுக்கு மேலே என் அண்ணாக்களுக்கு கை நீட்டி கதைக்கிறது அவங்கள எதிர்த்து கதைக்கிறது நிப்பாட்டிடு, எல்லாம் நீ செய்கிறத பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு நினைக்காத, உன்னை துளைச்சி போயிடுவேன் என்று சொல்லி கர்ணா வந்து இந்துவை விரட்டுவாங்க. ஏற்கனவே கர்ணா வந்து இந்துவுக்கு சுத்தமாக பிடிக்காது இவங்களோட சேர்ந்து செய்கிறத பார்க்க. இப்போ இப்படி தனக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி பேசினதை பார்த்து இன்னும் கோவம் வந்துடும் இந்துவுக்கு. அப்போ இந்து பேசாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ கிருவா சொல்லும், விடடா அதுக்கு வந்து விளங்கவா போகுது, அது அதை பேசாமல் விட்டுடுன்னு சொல்லி கிருபாவும் சொல்லி போட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துடுவார். அதுக்கு பிறகு சரியாண்டி போட்டு சித்ரா வந்து அவங்களோட அம்மாவோட கதைப்பாங்க. என்னென்னு சொன்னால், அம்மா இந்த வீட்டில் நாங்கள் ஏன் அடிமையாக இருக்கணும், பொண்ணுங்க மட்டும் அடிமையாக இருக்கணுமென்று என்ன சட்டமா இந்த வீட்டில்? நீங்கள் என்ன நடந்தாலும் அடித்தாலும் அடியை வாங்கி போட்டு அவர் குத்தினாலும் கொலை பண்ணினாலும் பேசாமல் இருந்தால் அவங்க வந்து இன்னும் நம்ம தலைக்கு மேலே ஏறிட்டு தானே இருப்பாங்க. நீங்கள் எதிர்த்து பேசலாம் தானே, நீங்கள் திருப்பி கதைச்சா அவர் அடங்கித்தான் போகணும். நாங்கள் பேசாமல் இருக்கிறோம்ன்றதுக்காகத்தான் நெடுக நம்மளை வச்சு குத்தி கட்டி இருக்கிறாங்க. இப்படி இருக்காதீங்க. அதை விட அண்டு வந்து சாப்பாட்டில் தலைமுடி விழுந்தது, அதுக்கும் தேவையில்லாமல் நீங்கள் தான் அடி வாங்கினீங்க இந்து அக்கா புள்ள சொல்லி. அந்த தலைமுடி கூட ஆட்டியன்னு தெரியுமா, எந்த தலைமுடி தான் அந்த சாப்பாட்டுக்கு விழுந்தது, அது தெரியுமா உங்களுக்கு? ஆராய்ச்சிக்கும் பிள்ளை சரிய கூட கேட்காம அடிக்கிறாங்கன்னு சொன்னால் இதில் என்ன நியாயம் இருக்குது இந்த வீட்டில் என்று சொல்லி சித்ரா வந்து தட்டி கேட்டுட்டு இருக்க, ஷபாஸ் நல்ல ஒரு கேள்வி என்று சொல்லி கிருபா வந்து என்ட்ரி ஆவாங்க. அப்போ சித்ராவும் சூனாவும் முழுசாடிட்டு இருப்பாங்க. எப்போ எல்லாம் நீங்கள் இப்படி கதைக்க வலிக்கிட்ட, நீங்கள் இந்த எப்போ இந்த வீட்டுக்கு வந்தாலும் அதுக்கு பிறகுதான் இப்படி கதைக்க வலிக்கிட்டீங்க. இதுக்கு முதல்ல எல்லாரும் பொட்டை புள்ளைகளாட்டம் அடங்கித்தானே இருந்த நீங்கள், இப்போ என்னடி ஓவரா துள்ளுறீங்க ரெண்டு பேரும். எல்லாம் சுகுணா நீ கொடுத்த இடம் தான் சித்ராவுக்கு என்று சொல்லி சுகுணாண்ட பக்கம் திரும்புவார். அப்போ சுகுணா சொல்லுவாங்க, இங்கே நான் எதுவுமே இல்லைங்க, என்னட்ட எதுக்குமே கேள்வி கேட்காதீங்கன்னு சுகுணா பழைய புராணம் மாதிரி பயந்து ஒளிஞ்சு கொண்டு போகும். அப்போ கிருபா சொல்லுவார், நீ இடம் கொடுக்காட்டிக்கு இப்படி இவள் என்னன்னு பேசுவா, நீ அவள் கதைக்க கேட்டுக்கிட்டு தானே இருக்கிற, அப்போ உன்னில புள்ள தானே, அப்போ உன்னை கல்யாணம் கட்டினது தான் புள்ள என்று சொல்லி ஆறு கிருபா சொல்லுவார். அப்போ என்னங்க நான் இத்தனை வருஷம் உங்களோட குடும்பம் நடத்துகிறேன், நீங்கள் என்னை பற்றி இவ்வளோ தானே புரிஞ்சுக்கிட்டீங்கண்டா, வாய மூடு என்று சொல்லி விரட்டுவார். அப்போ சுகுணாவுக்கும் நல்ல ஒரு சம்பவம் அதாவது பூஜை விழும், சித்ராவுக்கு நல்ல ஒரு பூஜை கொடுப்பாரு. அதாவது சுகுணா அப்படியும் அடி வாங்குவாங்க, சித்ரா பேச்சு தான் வாங்குவாங்க. இதுக்கப்புறம் எனி சித்ராண்ட கல்யாணத்தை தான் வந்து எனி புஷ் பண்ணி கொண்டு இருப்பார், ப்ரெஷர் கொடுத்து கொண்டு இருப்பார். இப்படி தான் எனி சீரியல் போக போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.